எப்பவும் செய்கிற குலோப் ஜாமுன் சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இந்த மாதிரி கேரட் வச்சு குலோப் ஜாமுன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு 3 மீடியம் சைஸ் கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக பால் ஊற்றி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். கேரட் குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க கேரட் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அதிகமாக சேர்த்துனீங்கன்னா உங்களால் பால் மாதிரி உருட்ட முடியாது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கேசரி பதம் மாதிரி வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடரில் 2-3 டீஸ்பூன் பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை சூடான பாலை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்து அந்த கஸ்டர்ட் பவுடர் பால் எல்லாத்தையும் நல்லா கலந்து 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா அந்த மாதிரி திக்கான பால் ரெடி ஆகிடும்.
இந்த திக்கான
பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச லட்டை ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பாலை சேர்த்து மேலே கார்னிஷிங்காக முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்டான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும்.